பெருநாள் தினத்தன்றும் அதற்கு பிறகுள்ள நாளிலும் அதற்கு முன்புள்ள நாளிலும் மக்கமா நகரமும் அதை சுற்றியுள்ள புனித தலங்களிலும் இறைவனுடைய அருள் இறங்கியது. இப்படி இறங்கியதனுடைய பயனாக அங்கிருந்த கடுமையான வெப்பம் தணிந்து ஹாஜிகள் ஒரு ஆறுதல் அடைந்தனர். சுமார் 48 டிகிரி வரையிலும் சென்ற வெப்பம் இந்த மழைக்கு பிறகு 38 டிகிரியாக குறைந்தது. அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக வேண்டி சவுதி அரசாங்கம் செயற்கையான முறையிலே நீரை தெளிப்பது போன்ற பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் கூட அந்த செயல்களின் மூலமெல்லாம் தணியாத வெப்பம் இறைவனால் இறக்கப்பட்ட இந்த அருள்மழைக்கு பிறகு பெருமளவில் தணிந்திருக்கிறது. அந்த அருள்மழையின் போது மக்கமா நகரில் நிகழ்ந்த அந்த அருமையான காட்சி தொகுப்புகளைத்தான் இந்த வீடியோவில் உள்ள படங்கள் விளக்குகிறது. அந்த அருள்மழை மழை நேரத்திலே செய்யப்படுகின்ற பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நபிகள் நாயகத்தின் சொல்லை மெய்ப்பிக்கும் விதத்தில் மழையையும் பொருட்படுத்தாமல் பல்வேறு ஹாஜிகள் அந்த மழையில் இணைந்து கொண்டு பிரார்த்தனை செய்யும் காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இதுபோன்று பல்வேறு காட்சி தொகுப்புகளைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நமது சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.